Hi friends, welcome back to Kanmani's Kitchen. எல்லாருக்குமே ஹாப்பி சண்டேங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பூரி தாங்க செய்ய போகிறோம். ஆல்ரெடி என் அத்தை வந்து பூரிக்கு மாவு திரட்டி வச்சுட்டாங்க. நீங்கள் பூரி செய்யும்போது இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா பூரி உப்பி வரணும் அப்படின்னா நீங்கள் மாவு வந்து ரொம்ப மெலிசாக திரட்டாமல் கொஞ்சம் மொத்தமாக திரட்டுங்க. அதே மாதிரி சைஸும் குட்டி குட்டியாக செஞ்சீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டில் குட்டீஸ் இருந்தாலும் ரொம்ப அழகாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்களா பூரி எப்படி புஸ்ஸுன்னு வருதுன்னு. அது என்னன்னு தெரியலங்க, எங்கள் அத்தை சுட்டால் மட்டும் பூரி புஸ்ஸுன்னு தாங்க வரும். ஒருவேளை மாவு பிசையும் போதே நினச்சிட்டு பிசைவாங்களோ, அது எது எப்படியோங்க, நமக்கு முக்கியம் பூரி தானேங்க. பூரி பார்த்தீங்களா நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி எண்ணெய் வடிகிற பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரி பூரி சுட்டாச்சு. எப்போவுமே பூரினாலும் நமக்கு ஞாபகம் வருது உருளைக்கிழங்கு குருமா தானேங்க. அது இல்லைன்னா எப்படிங்க? பூரி ஈக்குவல் டு உருளைக்கிழங்கு குருமா. அதே தாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா தான் பண்ணியிருந்தாங்க. மார்னிங்கே சண்டே செம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எல்லா வீட்லேயும் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பூரி இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஃபுல் வீடியோ போடுறேன். மாவு பிசையதுலேருந்து ஸ்டார்டிங் டு எண்டிங் அந்த மாதிரி நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த மாதிரி பூரி சுட்டு வச்சாச்சு. யாருக்கெல்லாம் பூரி உருளைக்கிழங்கு காம்போ பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா பூரி சுட்டு எடுத்தாச்சு. அடுத்து என்னங்க, சாப்பிட்றது தான். பாருங்க, உருளைக்கிழங்கு குருமா பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது இல்லைங்களா? நல்லாவும் இருக்குங்க. அத்தை சமையல் சூப்பராக செய்வாங்க. பூரி எடுத்து வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு குருமா வச்சுக்கலாம். ஒரு நாக் அவுட் பண்ணியாச்சு. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். மறக்காமல் கண்மணிஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லாருக்குமே எதனா ஒரு வகையில் எதனா ஒன்று பண்ணணும்னு தோணுங்க. அந்த மாதிரி தாங்க நாங்கள் அந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ என்னை உங்கள் வீட்டு பிள்ளை நினச்சி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி பூரி உருளைக்கிழங்கு குருமா வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.